அனைவருக்கும் வணக்கம். ஒரு கம்ப்யூட்டர் நிறுவனத்துல தரையை துடைக்கிற வேலைக்கு ஆள் கேட்டிருந்தாங்களாம். அதுக்கு ஒருத்தர் அப்ளை பண்ணியிருந்தாரா. அங்க போனாராம். அவரை தரையை தொடச்சு காட்ட சொன்னாங்களாம். அவரும் தரையை தொடச்சு காமிச்சாராம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன இன்டர்வியூ, டீடைல்ஸ் எல்லாம் சொல்லுங்கன்னாங்களாம். அவரோட பேரு மத்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு உங்க இமெயில் ஐடியை கொடுத்துட்டு போங்க, நீங்க செலக்டடா இல்லையான்னு சொல்றோம் அப்படின்னாங்களாம். அவர் அதுக்கு வந்து நான் தரையை துடைக்கிற வேலைக்கு தாங்க வந்தேன், என்கிட்ட இமெயில் ஐடி எல்லாம் இல்ல அப்படின்னாராம். அதுக்கு அவங்க உடனே, இவ்ளோ பெரிய கம்ப்யூட்டர் கம்பெனில வேலைக்கு வரீங்க, ஒரு இமெயில் ஐடி கூட வச்சுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவர் அங்க இருந்து வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்களாம். கண்டிப்பா நமக்கு இங்க வேலை கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு ரொம்ப நம்பிக்கையோட வந்தவருக்கு வேலை இல்லைன்னு சொன்னோடனே ரொம்ப ஏமாற்றம் ஆயிடுச்சாம். என்ன பண்றதுன்னு தெரியாம கையில எவ்வளவு இருக்குன்னு பார்த்தாராம். கையில ஒரு நூறு ரூபாய் வச்சிருந்தாராம். அந்த நூறு ரூபாயை எடுத்துட்டு போய் உடனே பக்கத்துல இருக்க கடையில இருந்து வெங்காயம் வாங்கிட்டு வந்து அங்க இருந்த ஒரு அபார்ட்மெண்ட்ல போய் கூவி கூவி வித்தாராம். அதுல அவருக்கு ஒரு நூறு ரூபாய் லாபம் கிடைச்சதாம். அந்த நூறு ரூபாய் பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப நம்பிக்கையாயி மறுபடியும் அந்த நூறு ரூபாய் லாபத்துல வெங்காயம் வாங்கினாராம். மறுபடியும் அதை வித்தாராம். இப்படியே கிடைக்கிற லாபத்துல வெங்காயத்தை வாங்கி வித்து வித்து ஒரு நாள் சொந்தமா வெங்காய மண்டி வைக்கக்கூடிய அளவுக்கு பெரிய வெங்காய வியாபாரி ஆயிடுறாரு. அப்போ பேங்க்ல இருக்க ஒருத்தர் வந்து, எங்க பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த வெங்காய வியாபாரிகிட்ட கேட்க வர்றாராம். அப்போ அந்த வெங்காய வியாபாரிகிட்ட பேசிட்டு அவரோட டீடைல்ஸ் எல்லாம் சொல்லுங்கன்ட்டு உங்களோட இமெயில் ஐடி சொல்லுங்க சார். அதுக்கு அந்த வெங்காய வியாபாரி, இல்லைங்க எனக்கு வெங்காயம் வாங்கி விற்க தான் தெரியும், என்கிட்ட இமெயில் ஐடி இந்த இன்டர்நெட் அதை பத்தி எல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னாராம். அதுக்கு அந்த பேங்க்காரு சொன்னாராம், உங்களுக்குன்னு சொந்தமா இமெயில் ஐடி இல்ல, இன்டர்நெட்டை பத்தி எதுவும் தெரியாதுன்றீங்க, அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளவு பெரிய பிசினஸ் மேன் ஆயிருக்கீங்க, இன்னும் இதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனா இருப்பீங்கன்னாராம். அதுக்கு அந்த வெங்காய வியாபாரி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இல்லைங்க அதோ தெரியுது அந்த கம்ப்யூட்டர் கம்பெனில தரைய தொடச்சிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னாராம். அது கேட்டோன்னே அந்த பேங்க்காரு அப்படியா அப்படின்னு, இல்ல இந்த மாதிரி நான் அங்க வேலைக்கு போனேன், அங்க வந்து எனக்கு கம்ப்யூட்டர் இமெயில் ஐடி இல்லைன்னு சொன்ன உடனே எனக்கு வேலை இல்லைன்ட்டாங்க, அதுக்கு பிறகுதான் அங்கேயே நான் தேங்கி நிக்காம முயற்சி செஞ்சு இந்த மாதிரி நான் இன்னைக்கு வெங்காய வியாபாரி ஆயிருக்கேன்னு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம கையை விட்டு ஒரு வாய்ப்பு விலகி போகும்போது அதையே நினைச்சு கவலைப்பட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கான வெற்றிங்கிறது கிடைக்காது. இதுவும் ஒரு நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டு தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா மட்டும்தான் நமக்கான வெற்றியோ அங்கீகாரமோ கிடைக்கும். லைஃப்ல சக்சஸ்க்கு ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு மந்திரம் தாங்க, கன்சிஸ்டன்சி. தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த முயற்சிக்கான பலன் நீங்களே எதிர்பார்க்காதப்ப நிச்சயமா ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். இது Ramya stories and talks. நான் உங்க ரம்யா. நன்றி, வணக்கம்.